ஒரு நாட்டை அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான் அந்நாட்டு அமைச்சர் எது நடந்தாலும் எல்லாம் என்று சொல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார் ஒரு நாள் இருவரும் கொண்டிருந்த பொழுது அரசன் மாம்பழம் ஒன்று கத்தியால் அறுத்துக் கொண்டிருந்தார் தவறுதலாக கத்தி அவரின் சுண்டுகளை அறுத்து விட்டது வலி தாங்க முடியாமல் அரசன் துடித்தார் வழக்கம் போல் அமைச்சர் அரசை எல்லாம் நன்மைக்கே என்று கூறினார் இதை கேட்டு கோபமடைந்த அரசன் நான் துடிக்கிறேன் எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறாயா காவலர்களே சிறையில் கொண்டு போய் அடியுங்கள் என்று உத்தரவிட்டான் காவலர்களும் அமைச்சரை சிறையில் அடைத்தனர் அப்போதும் அமைச்சர் எல்லாம் நன்மைக்கே என்று கூறினார் நாட்கள் பல கடந்தன வேட்டையாடுவதில் ஆர்வமுடைய அரசன் தனியாக காட்டிற்கு சென்றார் அங்கே மலைவாசிகள் காளிக்கு பலி கொடுப்பதற்காக ஒருவனை கொண்டிருந்தனர் அவர்களிடம் அரசன் சிக்கிக் கொண்டான் அங்கு வந்த கோவில் பூசாரி அரசனை முழுமையாக சோதித்தார் பின்பு காளிக்கு எந்த குறையும் இல்லாதவனை மட்டுமே பலியிட முடியும் இவனோ சுண்டு விரல் பாதியாக உள்ளான் இவனை விட்டு விடுவோம் என்று கூறினார் அரசன் அரண்மனைக்கு வந்ததும் உடனடியாக அமைச்சரை விடுவிக்க உத்தரவிட்டான் நடந்ததை எல்லாம் அமைச்சரிடம் சொன்ன அரசன் சுண்டு விரல் வெட்டுப்பட்டதால் உயிர் பிழைத்தேன் அன்று எல்லாம் நன்மைக்கே என்று நீர் சொல்லியதன் உண்மையை அறிந்தேன் என்றான் என்னை நீங்கள் சிறையில் அடைத்ததும் எப்பொழுதும் உங்களை சிறையில் அடைக்காமல் இருந்திருந்தால் உங்களுடன் காட்டிற்கு வந்திருப்பேன் அந்த மலைவாசிகள் எந்த குறையும் இல்லாத என்னை அவர்கள் பலியிட்டு இருப்பார்கள் நீங்கள் என்னை சிறையில் அடைத்ததால் நான் உயிர் பிழைத்தேன் என்றார் அமைச்சர் நீதி எது நடந்தாலும் நல்லதையே நேர்த்து கொள்ள வேண்டும்